Hi guys, welcome to Surya Stories YouTube channel. இன்றைக்கி சண்டே லஞ்ச் மெனு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இன்றைக்கி சிக்கன் 65, சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். என்னோடய Style இல் நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிரியாணி வந்து ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 அந்த மாதிரி தாங்க செய்யணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி அதை மேரினேட் பண்ணி அப்படி வச்சு தாங்க நான் பிரியாணி செய்வேன். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பிரியாணிக்கு தனியாக, சிக்கன் 65க்கு தனியாக பிரித்து எடுத்துகிட்டு பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், உப்பு, தயிர் போட்டு ஊற வச்சுருவேன். 65க்கு 65 மசாலா, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா ஊற வச்சு மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செகண்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா பிரியாணி அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுருவேங்க. அதுக்கப்புறம் தேவையான காய்கறிகளை ரெடி பண்ணி வச்சுருவேன். பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, புதினா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். நெய், எண்ணெய் தேவையான அளவு வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே இடித்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் எந்த அளவு ப்ரௌன் கலரில் வருதோ அந்த அளவு பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். வெங்காயம் ப்ரௌன் கலரில் வரணும் அப்படின்னா வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து கலர் சேஞ்ச் ஆகும், ப்ரௌன் கலருக்கு வரும், நல்லா சீக்கிரமாக வெந்துடும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி எடுத்து போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தேவையான அளவுக்கு போட்டு நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்புறம் புதினா போட்டு வதக்கிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. தக்காளி, வெங்காயம், புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வதங்கி வந்துருச்சு. கைவிடாமல் கலரும் போது தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும், அதனால் கைவிடாமல் கலரிக்கணும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த சிக்கன் வந்து போடணும், ஆட் பண்ணணும். இதில் பார்த்திங்கன்னா தயிர், தனி மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஊற வச்சுருக்கேன்.
போட்டுட்டு நல்லா வந்து அதை கலக்கி விடணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ணணும். நான் ஆச்சி பிரியாணி மசாலா தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் பிரியாணி. பிரியாணி ரெடி ஆகும்போதே சைட் பை சைடு நான் வந்து சிக்கன் 65யும் வந்து போட ஆரம்பிச்சிட்டேங்க. அதுவும் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா லன்ச் டைம் வந்துச்சு, அதனால். சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. கூட கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் போட்டேன். காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் தனி மிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டேங்க. இப்போ கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்குது. அதுக்கப்புறம் தண்ணி அளந்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு பார்த்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றுவோம். இது பாஸ்மதி அரிசி ப்ளஸ் இது சிக்கன் பிரியாணி அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.25 டம்ளர் தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். அது மாதிரி நான் வந்து ஒரு 4 அந்த மாதிரி ஊற்றுறேங்க. 4.25, 4.5 அவ்வளோதாங்க. 6 டம்ளர் ஊற்ற வேண்டிய இடத்துல நான் 4.25 டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன் பிரியாணிக்கு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ உப்பு வந்து தேவையான அளவு, ஏன்னா வந்து அரிசிக்கும் சேர்த்து போடணும் இல்லைங்களா, அதனால் தேவையான அளவு உப்பு போட்டு நான் மூடி வச்சுட்டேங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் இதுக்கு மேலே நம்ம வந்து அரிசி போட போகிறோம். தண்ணி நல்லா கொதித்து வந்துச்சு. நம்ம கழுவி வச்ச பாஸ்மதி அரிசியை வந்து இதில் போடுறோம்.
ஆக்சுவலி நான் வந்து டபரா செட் வச்சு தான் வந்து செய்வேன். இன்றைக்கி குவான்டிட்டி கம்மியாக செய்கிறதுனால சரி குக்கர்லேயே செய்யலான்னு தான் நான் செஞ்சேன். ஆனால் ரொம்ப ஃபுல்லாகிடுச்சு. கீழெல்லாம் எதுவும் சிந்தலை, கரெக்டாக தான் இருந்துச்சு. சைட் பை சைடு நான் வந்து செகண்டு ஈடு அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் 65 போட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு 2 ஈடு எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு பிரியாணியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. மேலே கொஞ்சமாக புதினாவும் நெய்யும் ஊற்றி நான் வந்து தம் போடுறேன். தம்னா வந்து மேலே இது அள்ளி போடுறது அப்படியெல்லாம் கிடையாது. நான் எப்படின்னா சிம்மில் வச்சுட்டு மேலே தட்டு போட்டு கவுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு குண்டானில் தண்ணி வச்சு வச்சுருவேன். ஒரு 10 நிமிஷம் கால் ஹவர் அப்படி விட்டுருவேன். அது வந்து நான் எப்படி தம் ஆகிடுச்சி ரெடி ஆகிடுச்சின்னு நான் கண்டுபிடிப்பேன்னு பார்த்தீங்கன்னா, மேலே தம் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகிடுச்சுன்னா ஓகே ரெடி ஆகிடுச்சி அப்படின்னு நானே கண்டுபிடிச்சிருவேன். ஆனால் நான் செஞ்சு பிரியாணி மட்டும் யாருமே நல்லா இல்லைன்னு சொன்னதே கிடையாதுங்க. நான் செஞ்சு சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. பிரியாணி மாஸ்டர் தான் சொல்லுவாங்க என்ன. எங்கள் அத்தை வந்து கிறிஸ்டினுங்க. அவங்க வந்து வருஷம் வருஷம் கிறிஸ்மஸ் கொண்டாடுவாங்க. ஒரு 3-4 வருஷமாக நான் தான் வந்து பிரியாணி செஞ்சு கொடுக்குறேன் அவங்களுக்கு. எனக்காக வெயிட் பண்ணி எல்லாமே வாங்கி ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நான் போயிட்டு அவங்களுக்கு பிரியாணி எல்லாமே செஞ்சு கொடுப்பேன். சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கும் வந்து பிரியாணி நான் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மேலே சின்ன பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இப்படி தான் வந்து நான் பிரியாணிக்கு தம் போடுவேங்க. இப்போது நம்ம பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நான் ஏன் கரண்டியை வந்து கவுத்து போட்டு இது பண்ணுறேன்னா, அரிசி வந்து உடையாமல் இருக்கிறதுக்கு. பிரியாணி வெந்துடுச்சுன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். அதனால் வந்து நம்ம கிளறக்கூடாது. இந்த மாதிரி தான் வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து அரிசி உடையாமல் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரிசி பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஸ்டிக் ஒட்டாமல் இருக்குது, நல்லாவும் வெந்திருக்கு. ஃபைனலாக நம்ம லன்ச் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. எப்படியோ ஒரு வழியாக செஞ்சாச்சு. என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் 65, ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி தாங்க. சுட சுட சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்குங்க.
இப்போ நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நம்ம மெசேஜ் ஒன்று கொடுக்குறோம். அந்த மெசேஜ் வந்து எல்லார்ட்டையும் போய் சேர்ந்துச்சா அப்படிங்கிறது எப்படி நம்மளுக்கே தெரிய வரும்னா, யாராச்சும் ஒருத்தர் நம்ம சொன்னதை செஞ்சாங்கன்னா மட்டும்தான் வந்து தெரிய வரும். நேற்று நான் சொல்லியிருந்தேன், அதாவது லேடிஸ் வந்து அதிகமாக வேலை செய்கிறாங்க, யாராச்சும் ஹஸ்பண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரொம்ப பெரிய உதவி கூட தேவையில்லைங்க, சின்னதாக, அதாவது தண்ணி ஒழுகுச்சு அப்படின்னா ஒரு பழுப்புங்க, அதில் தண்ணி ஒழுகுதுன்னா அட்லீஸ்ட் அந்த ஓசாச்சும் போட்டு டைட் பண்ணி அதை ஒழுகாமல் செஞ்சு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இல்லைன்னா அவஸ்தை தானே அது லேடிஸ்க்கு. அதை செஞ்சு கொடுத்தாங்க நேற்று. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய வீடியோ பார்த்து அவங்க வந்து அதை கேட்டு அதை செஞ்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அந்த அக்கா வேறு சொன்னாங்க, நீ வீடியோவில் சொன்னதுனால தான் வந்து அவங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.